நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாடகை தாய் பாகம் ஐந்து. மெதுவாக அவளை தூக்கி சென்று கட்டில் மேல் படுக்க வைத்தான். எந்தவித ஒரு சலனமும் இல்லாமல் அவளின் ஆடைகளை மாற்றினான். காயம்பட்ட இடத்திற்கு மருந்தும் போட்டுவிட்டான். ஏண்டி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? சாரி தீபா, என்னை மன்னிச்சிடுமா என்று அவள் நெற்றியில் முத்தமிட்ட பிறகு அவள் அருகிலேயே படுத்து உறங்கியும் போனான். விடிந்தது. கண் விழித்து பார்த்தாள். கார்த்திக்குடைய சட்டையை போட்டு கொண்டிருந்ததை அப்போதுதான் கவனித்தாள். என்ன நடந்தது? நான் எப்படி இங்கே? அவளுக்கு எதுவுமே ஞாபகம் வரல. பக்கத்தில் கார்த்திக் உறங்கிக் கொண்டிருக்க அவன் மார்பின் மேல் ஆகாஷ் குட்டியும் தூங்கிக் கொண்டிருந்தான். குழந்தையின் தலையை வருடி கொடுத்து முத்தமிட்டான். உடனே திடீரென்று கார்த்திக் கண் விழித்து பார்த்தான். பதறிய தீபாவோ, அச்சோ குழந்தைய பார்க்கக்கூடாது தொடக்கூடாதுன்னு சொன்னானே என்று வேகமாக எழுந்திருக்க சென்றவளை இழுத்து பிடித்து அவன் பக்கத்திலேயே உட்கார வைத்தான். சார், எங்க மேடம் போறீங்க? ஒன்றுமில்லை சார், வேலை இருக்கு. அதான். எந்த வேலையையும் நீங்கள் செய்ய வேணாம், வந்து உட்கார்ந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஓகேவா? பரவாயில்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன். ஓ அப்படியா? மேடம்க்கு காலில் இருந்த சுளுக்கு இப்போ சரியாகிடுச்சு போல. இதெல்லாம் எப்படி இவருக்கு தெரியும்? அப்படின்னா நேத்து என்னை காப்பாற்றி இங்க கூட்டிட்டு வந்தது இவர்தானா? இவர் ஏன் இதெல்லாம் செய்யணும் என்று தனக்குத்தானே யோசித்து கொண்டிருக்க, ஹலோ மேடம், உங்களைத்தான். எதுக்கு இப்படி செஞ்ச? என்னது சார்? மருந்தை நீ தான் கொடுக்கலையே, அப்புறம் ஏன் போய் சொன்ன? இல்லை சார், பாவம் செல்வி அக்கா, கோபத்தில் நீங்கள் அவங்கள வேலையை விட்டு போக சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு குடும்பம் குழந்தைகள்னு இருக்காங்க, அதான் நான் அப்படி சொன்னேன். ஏன் உனக்கு நான் இல்லையா என்று கார்த்திக் கேட்க, இதை கேட்டதுமே தீபா ஒரு நிமிடம் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். சார், அதான் நாங்கள் எல்லோரும் இருக்கோமே, அதை சொன்னேன். ம் சார், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்னம்மா சொல்லு. செல்வி அக்காவை எதுவும் திட்டக்கூடாது. அது எப்படி? இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு காரணமே அவங்க தான். எப்படி சும்மா விட சொல்கிற? ப்ளீஸ் சார், எனக்காக என்று அவள் கெஞ்சலாக சொன்னதுமே, சரி ஓகே, ஆனால் இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு கடுமையாக வார்னிங் கொடுப்பேன்.
ம் சரி, நீ இங்கே ரெஸ்ட் எடு, நான் இன்னைக்கு குழந்தைய பார்த்துக்கிறேன். வேணாம் சார். சொன்னதை செய் என கண்டிப்புடன் சொல்லிவிட்டு அவன் போக அவளும் அவனை பார்த்தபடியே லேசாக சிரித்தாள். கார்த்திக் வேலைக்கு கூட போகாமல் தன் மகனையும் அவளையும் கவனித்து கொண்டான். ஏதோ அவன் மனம் இப்போதுதான் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் இருப்பது போல உணர்ந்தான். இரண்டு நாட்களுக்கு பிறகு தேவகி, தீபா எப்படிமா இருக்க? இப்போ உடம்பு பரவாயில்லைதானே? ம் சரியாகிடுச்சுமா. சரி, இன்னைக்கு நாம் எல்லோரும் கோவிலுக்கு போகலாம். நானா? நான் ஏம்மா? நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நான் வீட்டில் இருக்க வேலையை பார்த்துக்கிறேன். வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செல்வி பார்த்துக்குவா. நீ உடனே இந்த புடவையை கட்டிக்கிட்டு வா, சீக்கிரம் போ, கிளம்பி வா. அம்மா, புடவைலாம் எதுக்கு? நீ இன்னைக்கு இந்த புடவையை கட்டிக்கிட்டு தான் வரணும். நான் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தேன், உனக்கு கரெக்டாக இருக்கும். சீக்கிரம் போய் கட்டிக்கிட்டு வா அம்மா என அவள் இழுக்க, சொல்றது செய் என்று இவளும் கார்த்திக் போல கட்டளையிட்டு சென்றாள். அதே போல தேவகி கார்த்திக்கிடம், இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம்பா, குழந்தை வேற பெரிய கண்டத்திலிருந்து தப்பி வந்திருக்கான், அதான் என்னப்பா சொல்ற, நாம மட்டும் போயிட்டு வந்துடலாமே. நாம மட்டுமா என கார்த்திக் கேட்க, தேவகியோ சற்று சிரித்தவாறே, ஆமாண்டா, வேற யாரு வரணும்? ஓ செல்வியா, அவ நீ திட்டுனதுக்கு உன் முன்னாடி கூட வந்து நிற்க மாட்டா. பின்ன அவங்க செஞ்சது என்ன சின்ன தவறா? அதுக்கு திட்ட மாட்டாங்களா என்ன? சரிடா போதும், வேற யாரை கூப்பிட சொல்ற? தீபாவை பார்த்தாலே உனக்கு பிடிக்காது என்று உள்ளுக்குள் சிரித்து கொண்டே சொன்னாள். சட்டென அவனோ, அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நீ தீபாவே கூப்பிடு. இதைத்தான் அவளும் எதிர்பார்த்தாள். ஏண்டா அவ எதுக்கு? சாருக்கு அவ மேல இருந்த கோபம் போயிடுச்சோ? இல்லம்மா. என்ன இல்லையா? இன்னும் அவ மேல கோபமா தான் இருக்கியா? ஐயோ அம்மா, ஆகாஷ் அவன்கிட்ட தான் சமத்தா இருப்பான், அதான் கூப்பிட சொன்னேன், போதுமா என்று அவன் விட்டா போதும்னு வெளியே சென்றான். தேவகியோ, எனக்கு தெரியாதா உன்னை பத்தி, நீ அவளை எவ்வளோ நேசிக்கிறேன்னு என்று சிரித்து கொண்டே அவளும் சென்றாள். ரோஸ் கலர் புடவை, நீலம் கலந்த பார்டர் அவளை இன்னும் அழகாக காட்டியது. அவள் இறங்கி வருவதை பார்த்த கார்த்திக் ஒரு நிமிடம் கண் இமைக்காமல் அவளையே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். அவனின் மகன் ஆகாஷ் குட்டியோ அவளை பார்த்த உடனே வேகமாக தத்தி தத்தி நடந்து சென்று அவளின் கன்னத்தில் முத்தமிட்டான். வாங்க செல்லக்குட்டி என்று அவளும் ஆசையாய் தூக்கி கொஞ்சினாள். உடனே கார்த்திகை பார்த்தாள். ஆனால் அவனோ மெய் மறந்து அவளையே ரசித்துக் கொண்டிருந்தான்.
குழந்தைய வேற தூக்கிட்டோம், திட்டுறதுக்காகத்தான் இப்படி பார்க்குறாரோ என அவ பயந்தாள். போகலாமா என்று கேட்க ம் என்று தலையசைத்தாள். கோவிலுக்குள் சென்றதுமே தேவகியோ, தீபா ஒரு நிமிஷம் என்று மல்லிகை பூவை வாங்கி அவள் தலையில் வைத்தாள். அவள் அழகுக்கு இன்னும் அழகு சேர்த்தாள். கோவிலுக்குள் நுழைந்ததுமே மனம் அமைதியாக இருந்தது. எப்போதும் இந்த கோவிலுக்கு வழக்கமாக வருவேன். இப்போதான் கொஞ்ச நாளா வர முடியாம போச்சு. உனக்கு ஒன்று தெரியுமா தீபா? இந்த கோவிலோட மகிமை தெரியுமா? தெரியாது. என்னம்மா? இந்த கோவிலுக்கு வந்தா சீக்கிரம் கல்யாணம் நடக்குமாம். புதுசா கல்யாணமானவங்க வந்தா ஆரோக்கியமான குழந்தை பிறக்குமாம் என்றாள் தேவகி. முழித்து கொண்டே அப்படியாமா என்று அவள் கேட்க கார்த்திக் அவள் அருகே வந்து, அம்மா சொல்ற மாதிரி நீயும் வேண்டிக்கோ என அவளுக்கு மட்டும் கேட்கும்படி சொல்லிவிட்டு சென்றான். ஆனால் அவளோ, அவர் மகன் நல்லா இருக்கணும்னு நம்மளை வேண்டிக்க சொல்றாரு போல என எதையும் பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் அமைதியாக நின்றாள். அம்மன் சன்னதியில் இருவரும் நிற்க தேவகியை கண்டதும் பூசாரி ஓடி வந்து, தேவகி அம்மா எப்படி இருக்கேன்? ரொம்ப நாளா கோவிலுக்கு வர்றதே இல்லை. சரிம்மா, அர்ச்சனை அம்மனுக்கு தானே? இல்ல, கார்த்திக், ஆகாஷ் அப்புறம் தீபா இவங்க மூணு பேர்லையும் அர்ச்சனை பண்ணுங்க பூசாரி. அந்த அம்மனோட அருள் இவங்களுக்கு கிடைக்கட்டுமே என்றாள். சரிங்கம்மா, அப்படியே செஞ்சிடலாம். இவங்க யாரு? உங்களோட மருமகளாமா? லட்சணமா இருக்காங்க. அதிர்ச்சியில் கண்ணை விரித்தாள் தீபா. அச்சோ, என்ன நினைக்க போறாங்களோ? உடனே தேவகியோ சிரித்து கொண்டே, மருமகள் மாதிரி தான் பூசாரி என்று அவளும் சொல்ல அதிர்ச்சியில் உறைந்து போனாள் தீபா. கண்களை மூடி வேண்டியவள், இப்போதான் கொஞ்ச நாளா நிம்மதியா தூங்குறேன். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்தையை பார்த்ததுமே எல்லா கவலையும் பறந்து போயிடுது. ஆகாஷ் குழந்தைக்கு சீக்கிரம் குணமாகிடணும். இந்த அம்மாவும் என்கிட்ட பாசமாகத்தான் நடந்துக்கிறாங்க. கார்த்திக் சார் கூட அப்படித்தான் என்ன அந்த மிருகத்திடமிருந்து காப்பாற்றி இருக்காரு. இந்த வாழ்க்கை புதுசா இருக்கு, இப்படியே இது தொடர்ந்தால் நல்லாதான் இருக்கும் என்று அவள் வேண்டிக் கொண்டே இருக்க பூசாரியோ இந்தாமா அர்ச்சனை கூட என்று சொன்ன பிறகுதான் அவள் விழித்து கொண்டு கூடையை வாங்கினாள். பலமான வேண்டுதல் போல என்று கார்த்திக் கிண்டல் செய்ய அவளோ சிரித்து மழுப்பினாள். தேவகியோ சரிங்க பூசாரி, நாங்க வரோம் என்று சொல்ல கார்த்திக், சாமி கயிறு திருஷ்டி கயிறுலாம் இங்க இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க இருங்கம்மா, நானே போய் வாங்கிட்டு வரேன். இருடா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ குழந்தையோடு இங்கேயே இரு. தீபா வேற தனியா நிக்கிறா பாரு.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன தீபா, இங்க தனியா என்ன செய்யற? இந்தா குழந்தையை பிடி என்று சொல்லிவிட்டு போனான். அவளோ குழந்தையிடம் கொஞ்சி கொஞ்சி பேசி விளையாட திடீரென ஆகாஷ் குட்டி அம்மா என்று தீபாவை பார்த்து அழைக்க, அம்மாவா செல்லக்குட்டி, என்ன அம்மான்னு சொல்றீங்களா? நான் அம்மாவா தங்கமே? அந்த ஒரு வார்த்தையில் பூரித்து போனாள். ஆமாண்டா, அம்மாதாண்டா செல்லக்குட்டி. அவளும் தன்னை மறந்து ஆனந்த கண்ணீர் விட்டாள். தூரத்தில் இதை எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருந்த கார்த்திக் வேகமாக வந்தான். தீபாவின் அருகில் வந்து நின்றான். ஐயோ, என்ன சொல்ல போறாரோ? உரிமை எடுத்து கொள்ளாதே என்று கண்டிஷன் போட்டிருக்காரே. நான் ஒரு பைத்தியக்காரி, ஏதேதோ உளறி வச்சிட்டனே. சார், அது ஒண்ணுமில்ல. உடனே கார்த்திக் கையில் இருந்த குங்குமத்தை எடுத்து தீபாவின் நெற்றியில் வைத்தான். அவளோ ஒரு நிமிடம் என்ன நடக்கிறது என்று புரியாமல் முழு பிதுங்கி பார்த்தாள். ஒண்ணுமில்ல, கோவிலுக்கு வந்திருக்கோம். நீ பூசாரி கொடுத்த குங்குமத்தை மறந்துட்டியே, அதான் நான் வச்சு விட்டேன். தப்பா என்ன? இல்லை என்று குழந்தை போல தலையாட்டினாள். தீபா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். சொல்லுங்க சார். என்ன உனக்கு பிடிக்குமா என்று சட்டென கேட்டான். அவனை பிடிக்காமலா போகும்? குமரேசன் போட்டோவை காட்டினதுமே இவன்தான் தன்னோட வருங்கால கணவன் என்று அவள் மனதில் ஆழமாய் பதிந்துவிட்டது. இது மட்டுமா? அவன் குழந்தைக்காக இவ்வளோ கஷ்டப்படுவதை பார்த்தவளுக்கு இன்னமும் காதல் அதிகரித்திருக்குமே தவிர அவன் சொன்ன வார்த்தைக்காக மட்டும்தான் எதுவுமே இல்லாதது போல நடித்தாள். அவளோ, சார், இல்லை, உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு கேட்டேன். இவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு என யோசித்தவள், தீபா, நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லை. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சார் என்று சொல்லிவிட்டு நடந்து போனாள். அப்போது குளிர்ந்த காற்றும் லேசான மழைத்தூறல் விழ, சார் ஒரு பத்து நிமிஷம் குழந்தையை பார்த்துக்கோங்க, இதோ வந்துட்டேன்னு சொல்லி அவளும் போக, கார்த்திக்கு அவளை தனியா விட மனம் வரவில்லை. எங்க போற, எதுக்கு போற, நானும் வரேன்னு சொல்லலாம்னு நினைத்தான். இருந்தாலும் பத்து நிமிஷம் தானே என்று அவள் போகும்போது கூட அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன நினைத்தானோ, பாருடா, உங்க அம்மா உன்னையும் என்னையும் இங்க உட்கார வச்சுட்டு எங்கேயோ போயிருக்கா பாரு என்று அவன் குழந்தையிடம் சொல்ல, குட்டி பையனோ அவன் தந்தையை பார்த்து முறைத்தான்.
ஐந்து நிமிடம் மட்டுமே சென்றிருக்க உடனே தேவகியும் அங்கு வர, போகலாம்ப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. மழை அதிகமாக வர்றதுக்குள்ள சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். ஆமாம், தீபா எங்க? இங்கே தாம்மா இருப்பா. நீங்கள் குழந்தைய வச்சுக்கிட்டு இங்கேயே உட்காருங்க, இதோ நான் போய் கூட்டிட்டு வரேன் என்று அவனும் செல்ல, மழை தூறலின் வேகம் அதிகரிக்க அவள் போன இடத்திற்கு இவனும் சென்றான். அங்கே அவனின் தேவதை சின்ன குழந்தையைப் போல மழையில் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்தான். மயில் தோகையை விரித்து ஆடுவதை அனைவரும் பார்த்து ரசிப்பது போல இவனோ தன்னுடையவளை பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். ஆனால் அவளோ தன்னுடைய ஆடை முழுவதும் நனைந்தது கூட தெரியாமல் மரத்தின் கிளையை பிடித்து உலுக்கிக் கொண்டிருந்தாள். ரொம்ப நாட்களுக்கு பிறகு, இல்லை இல்லை பல வருஷத்துக்கு அப்புறம் இயற்கையின் அழகை ரசித்து தன்னை மறந்தும் ஆடினாள். இவனோ ஓரமாக நின்று கை கட்டி அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் திடீரென்று அவள் அருகில் வந்து அவளின் இடையை பிடித்து தன் பக்கம் இழுத்து முத்த மழையை பொழிந்தான். இதில் அதிர்ந்து போனவள் அவனிடமிருந்து விலக பெரிதும் முயற்சி செய்தாள். கார்த்திக் விடாமல் அவளின் இதழில் முத்தமிட்டு கொண்டே இருந்தான். மூச்சு கூட விட முடியாமல் அவள் தவித்தாள். இருந்தாலும் அவளின் மூளை மட்டுமே விலக சொன்னது, மனமில்லை. ஒரு வழியாக அவளை விடுவித்த பிறகு இருவரும் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார்கள். மழையும் நின்னது. சாரி தீபா, என்ன சொல்றதுன்னு தெரியல, வீட்டுக்கு போகலாமா? என்னப்பா இப்படி நனைஞ்சு வந்திருக்கீங்க? சரி, ஆகாஷ் குட்டி தூங்கிட்டான், நானும் குழந்தையும் பின்னாடி உட்கார்ந்துக்கிறோம். தீபா நீ முன்னாடி போய் உட்காருமா. கொஞ்சம் தயங்கியபடி சரிங்கம்மா என்று ஜன்னலோரம் பார்த்தபடியே அமர்ந்திருந்தாள். தப்பி தவறி கூட அவன் பக்கம் திரும்பவில்லை. தேவகியோ, இன்னைக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்துச்சுப்பா என்று சொல்ல, உடனே கார்த்திக்கோ சிரித்து கொண்டே, எனக்கும் அப்படித்தாம்மா இருந்துச்சு, அடப்பாவி என்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஜன்னலருகே திரும்பினாள். வீட்டிற்கு வர ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. கார்த்திக் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு சீக்கிரம் சாப்பிட்டு படு. தீபா, உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா? எவ்வளோ நேரம் இப்படியே நின்றுட்டு இருப்ப, போ. இல்லைம்மா, உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறேனே.
அதெல்லாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், குழந்தைக்கு நானே ஊட்டி விடுறேன் என தேவகி சொன்னாள். தீபாவும் அவளோட அறைக்கு சென்றாள். அவள் மனதில் ஒரே குழப்பமும் பல கேள்விகளும் ஓடிக்கொண்டிருந்தன. உடையை மாற்றிவிட்டு தீபாவிற்காக தன்னுடைய அறையில் காத்து கொண்டிருந்தாள் கார்த்திக். ரொம்ப நேரமாகியும் அவள் வரவில்லை. என்னாச்சு? நான் அப்படி செஞ்சதுனால தான் இன்னைக்கு அவ அறையிலேயே இருந்துட்டாளோ? நான் எந்த தப்பும் செய்யலையே, ஏன் மனைவியா முழு மனதோட தான் அவளை ஏத்துக்கிட்டனே. சரி, என்ன செய்யறான்னு போய் பார்ப்போம். அவளின் அறையின் கதவை தட்டினான். மறுமுனையில் எந்த பதிலும் வராமல் போக, ஒருவேளை தூங்கிட்டாளோ என்று உள்ளே வந்தவன் தீபாவை தேடினான். உடல் குளிரில் உதடுகள் நடுங்க கண்களை திறக்கக்கூட முடியாமல் நடுங்கிக் கொண்டிருந்தாள் தீபா. ஏய், என்னாச்சு இப்படி உடம்பு நெருப்பா கொதிக்குது? பேசக்கூட முடியாதவளை கொஞ்சமும் தாமதிக்காமல் தூக்கி கொண்டு தன் உடலோடு ஒட்டி கொண்டான். அவனின் உடல் கதகதப்பை உணர்ந்தாலோ என்னவோ, அவளும் அமைதியாக இருந்தாள். கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அதெல்லாம் வேணாம் சார், தூங்கி எழுந்தா சரியாகிவிடும் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாள். குளிர் காய்ச்சலால் உடல் ரொம்ப நடுங்குதே, அதுவும் இந்த நேரத்தில் எப்படி கூட்டிக்கிட்டு போகிறது என யோசித்தவன் மருத்துவரை வீட்டிற்கே வர வைத்தான். குளிர் ஜரம் வந்திருக்கு, மழையில நல்லா நனைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச்னால காய்ச்சல் வர்றது சகஜம்தான். இருந்தாலும் இவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். கொடுத்த டேப்லெட்டை கரெக்டாக கொடுங்க என்று சொல்லிவிட்டு மருத்துவரும் அங்கிருந்து சென்றார். கண்டிப்பா இந்த ஜுரம் என்னால தான் வந்திருக்கு என்று அவனும் சோகமாய் உட்கார்ந்தான். இல்லை சார் என்று அவள் நடுங்கிய குரலில் பதில் சொன்னாள். அவளை இந்த நிலைமையில் விட்டு செல்ல அவனின் மனம் விரும்பவில்லை. பெருமூச்சு விட்டு என்ன செய்யலாம் என்று யோசித்தான். பல கட்ட யோசனைக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்தான் கார்த்திக். தன்னுடைய டிஷர்ட்டை கழற்றியவன் தீபா இருக்கும் போர்வைக்குள்ளே நுழைந்தான். தன் பக்கம் முதுகு காட்டி சுருண்டு படுத்திருந்தவள் இடையை பிடித்து தன்னோடு சேர்த்து ஒட்டி கொண்டான். சாதாரண உஷ்ணத்தை விட இரு மடங்கு அதிகமாக இருந்தாள். கண்கள் திறக்க முடியாமல், வாய் திறந்து பேச முடியாமல் உடலும் உதடு நடுக்கம் இருந்தவள் இப்போதும் அவனிடமிருந்து விலக நினைத்து போராடினாள்.
சும்மா சினுங்காம கண்ணை மூடி தூங்குடி என்று அவள் காதருகில் வந்து கிசுகிசுக்க அதிர்ந்து உடல் நடுக்கத்தோடு திரும்பியவளை தன்னோடு சேர்த்து இறுக்கமாக அணைத்து கொண்டு மீண்டும் அவளின் இதழை கவ்விக்கொண்டான் கார்த்திக். அவளோ அவனை பார்க்க, அவனும் அவளை பார்க்க, அப்புறம் என்ன, அடுத்து என்ன நடக்க வேண்டுமோ அது சிறப்பாகவே நடந்தது. விடிந்தது. நேற்று பெய்த மழையில் நடுங்கிய பறவைகளை இதமாக்குவதற்காகவே சூரியன் உதித்தான். தீபாவிற்குத்தான் காய்ச்சல். ஆனால் இவன்தான் ரொம்ப நேரமாகியும் உறங்கியே இருந்தான். அவன் கண் விழித்து பார்க்க தீபா தன் தலைமுடியை துவட்டி கொண்டு வந்தாள். அவளின் கையை பிடித்து அவன் அருகில் இழுத்தவன், ஏய், உன்னை யாரடி இப்ப தலைக்கு குளிக்க சொன்னா? நைட்டு முழுக்க நடுங்கி கிடந்த, இப்போ அவசியம் குளிக்கணுமா என்ன? அவன் முகத்தை பார்க்காமலே, அது இல்லை சார் என்று தயங்க, என்ன சாரா? இவ்வளோ நாளா வெறும் பேருக்கு மட்டும்தாண்டி புருஷனா இருந்த, ஆனா இனிமேல் அப்படி கிடையாது என்றான். சார்? என்னடி மறுபடியும் சார் தானா? உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்ன கேட்க போறீங்க? கேளுங்க மேடம். குழந்தைய பெத்து கொடுக்க மட்டும்தானே வந்தவ, அந்த காரணத்திற்காக மட்டும்தான் கல்யாணம் செஞ்சீங்க, அதுக்காகத்தான் இப்படி என்று இழுக்க, இங்க பாரு தீபா, ஆகாஷ் குழந்தைக்கு சிகிச்சை கொடுக்கணும் தான், குழந்தை பெத்துக்க மட்டும்தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். அதான் காரணம்னா நீ வந்த அன்னைக்கே உன்கிட்ட அப்படி நடந்திருப்பேனே. ஆனால் நேத்து நடந்தது வெறும் கூடல் மட்டுமல்ல, நீ எனக்கு மட்டும் சொந்தமானவள் என்று உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அப்படி நடந்து கொண்டேன். புரியுதா? குழம்பி போனவள் தலையை மட்டும் ஆட்டினாள். சரி, இப்படி தலைமுடியை ஈரமாக வச்சிருந்தா மறுபடியும் காய்ச்சல் வருமே. ஓ, அப்படின்னா மேடம்க்கு நேத்து கொடுத்த ட்ரீட்மெண்ட் தான் இன்னைக்கும் கொடுக்கணும் போல என்று தலையை கோதி சிரித்து கொண்டே சொன்னவனை விழி பிதுங்க பார்த்தாள் தீபா. குழந்தை தூங்கி எந்திரிச்சிருப்பான், நான் போகணும். சரி போ, ஆனா இனி என்ன சார்னு கூப்பிடக்கூடாது, மாமான்னு தான் கூப்பிடணும். அச்சோ, என்ன சார் இப்படியெல்லாம் என்னால் கூப்பிட முடியாது. சரி, அப்படின்னா என்னாலையும் உன் கையை விட முடியாது. ஐயோ கடவுளே, இப்போ என்ன செய்யறது? குழந்தை அழறான் என்று வெடுக்கென்று கையை எடுத்துக்கொண்டு அவள் ஓடி சென்றாள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேணும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you.